சிந்தனைக்கூடல் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மிலிட்ரி எக்ஸசைஸ், அதாவது இராணுவ பயிற்சியை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தரங் சக்தி டுவெண்ட்டி ஃபோர் இந்த பயிற்சியினோட முதல் கட்டம் மற்றும் இரண்டாம் கட்டம் வந்து எங்கு நடத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. எங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பேஸ் ஒன், சரிங்களா? பேஸ் ஒன் எங்கே நடத்துனாங்க அப்படின்னா சூலூரில், சரிங்களா? பேஸ் ஒன் எங்கே நடந்துச்சு அப்படின்னா சூலூரில். எங்கே நம்ம சூலூர் கோயம்புத்தூரில் நடந்துச்சு. பேஸ் டூ பார்த்தோம் அப்படின்னா எங்கன்னா ஜோத்பூர் இந்தியா, சரிங்களா? எங்கே அப்படின்னா விமான அங்கே சூலூரில் இருக்கிற விமானப்படை தளத்துலேயும் ஜோத்பூரில் இருக்கிற அந்த விமானப்படை தளத்துலேயும் வந்து நடத்துனாங்க. இந்த இந்த பயிற்சிக்கு வந்து ஆஸ்திரேலியா வந்து மூன்று இஏ பதினெட்டு ஜி க்ரௌலர் விமானம் மற்றும் நூற்றி இருபது பணியாளர்களையும் வந்து அனுப்பியிருக்கு. இதில் கலந்து கொண்ட நாடுகள்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கிரீஸு, இலங்கை, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஜப்பான், சிங்கப்பூர் மற்றும் அமெரிக்க நாடுகள் வந்து கலந்துக்கிட்டு கலந்து கொண்டன. இது இது எதற்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது பிராந்திய பாதுகாப்பு ஒத்துழைப்பை வந்து மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.